الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: حج مبرور ليس له جزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. என் அன்பிற்குரிய பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ்வின் அருளும் அவனின் சாந்தியும் அவனின் மன்னிப்பும் நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக என துஆ செய்த வண்ணமாக துவங்குகிறேன். அருமையானவர்களே, மனிதன் இந்த உலகத்திலே பல்வேறு காட்சிகளை கண்டு ஆனந்தம் அடைகின்றான், பல செல்வங்களை கொண்டு சந்தோஷம் அடைகின்றான், ஆட்சி அதிகாரங்கள் இவனுக்கு சாதகமாக ஆகுவதை கொண்டு பேரானந்தம் அடைந்து கொண்டிருக்கின்றான். இது மனித இயல்பு. மனித இயல்பை அல்லாஹ் முழுமையாக தடுப்பதும் இல்லை, முழுமையாக ஆதரிப்பதும் இல்லை. மனித இயல்பை சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் தஆலா ஊக்குவிக்கின்றான், சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் மனித இயல்பை தடுக்கின்றான். உதாரணமாக மனித இயல்பு, ஒரு மனிதனை பார்த்தால் அவனை கண்ணியப்படுத்த வேண்டும், அவனை சந்தோஷப்படுத்த வேண்டும், அவனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற துடிப்பு ஒவ்வொரு மனிதனுடைய ஜீனுக்குள் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இதை மார்க்கம் வரவேற்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய அழைப்பு பாங்கோசை சொல்லப்படும் பொழுது அயர்ந்து தூங்கச் செல்வான். சில இளைஞர்கள், வாலிபர்கள், அவருடைய இயல்பு, அந்த வாலிபத்துடைய பருவம் பாவத்தை செய்ய தூண்டும். ஒரு இளைஞன் செல்லும் பொழுது ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து ரசிக்கும்படி அவனுடைய ஜீன் தூண்டும். இதை இறைவன் தடுக்கின்றான், இதை மார்க்கம் தடுக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் மனிதனுடைய இயல்பை மார்க்கம் வரவேற்கின்றது, சில சந்தர்ப்பங்களில் மனிதனுடைய இயல்பை மார்க்கம் தடுக்கின்றது.
சில சந்தர்ப்பங்களில் ஒரு சில காரியங்களை சொல்லி, நீ இதை கொண்டு சந்தோஷப்பட்டுக்கொள், நீ இக்காரியத்தை கொண்டு பேரானந்தம் அடைந்து கொள், நீ இக்காரியத்தை கொண்டு உனக்குள் மகிழ்ச்சி உண்டாக்கிக் கொள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான். அப்படி சொல்லும் பொழுது இறைவன் இந்த திருவசனத்தை சொல்லுவான். குல், நபியை நீங்க சொல்லுங்க, பிஃபதுலில்லாஹி, இறைவனுடைய அருளை கொண்டு, வபிரஹ்மத்திஹி, அவனுடைய கருணையை கொண்டு, ஃபபிதாலிக, இதை கொண்டே, ஃபல்யஃப்ரஹு, அவன் ஆனந்தம் அடையட்டும், அவன் மகிழ்ச்சி அடையட்டும், அவனுக்குள் சந்தோஷத்தை உண்டாக்கிக் கொள்ளட்டும் என்ற திருவசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, வஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உனக்குள் ஏற்படக்கூடிய இந்த ஆனந்தம், இந்த மகிழ்ச்சி எப்படிப்பட்டது தெரியுமா? நீ சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள் இவைகளெல்லாம் காட்டி மேலானது என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தில் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, இந்த வசனங்களை பற்றி அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லுவார்கள். திருமறை விளக்க ஆளர்கள் பல கருத்துக்களை சொல்லும் பொழுது அதிகமான அறிஞர்கள் இந்த கருத்தை பதிவு செய்வார்கள். மார்க்கத்துடைய கடமைகளை செய்ய பாக்கியம் பெற்றார், மார்க்கத்துடைய கடமைகளை செய்வதற்குரிய வாய்ப்புகள் பாக்கியங்கள் உனக்கு கிடைத்தால் ஆனந்தப்படு. தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, மகிழ்ச்சி இரு. நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, சந்தோஷப்படு. ஜகாத் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்து நீ கொடுத்தாய், ஆனந்தம் அடை. அல்லாஹ்வின் ஆலயமாகிய பரிசுத்த கஅபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்து ஹஜ்ஜுடைய பாக்கியம் உனக்கு கிடைத்தது என்று சொன்னால் நீ பெரும் ஆனந்தம் அடைந்து கொள், மகிழ்ச்சி அடைந்து கொள் என்பதாக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சுட்டி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹுடைய ஆலயம் திருக்கஅபாவின் சிறப்புகளும் மேன்மைகளையும் மகத்துவங்களை எல்லாம் ஹஜ்ஜுக்கு முன்பதாக நாங்கள் பேசி இருக்கின்றோம். அல்லாஹுவின் ஆலயம் கஅபாவை தரிசிப்பதற்காக வேண்டி, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இவ்வாண்டு சர்வதேசம் அனைத்திலிருந்தும் முழு உலகத்தின் மூலை முடுக்கிலிருந்தும் சுமார் 20 லட்சம் மக்கள் ஒன்று கூடினார்கள். சுமார் 20 லட்சம் மக்கள் ஒன்று கூடினார்கள். சென்ற ஆண்டை விட இவ்வாண்டு ஹாஜிகளுடைய விகிதாச்சாரம் குறைவுதான். ஹஜ்ஜுக்கு வந்தவர்களுடைய விகிதாச்சார எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட இவ்வாண்டு குறைவுதான். ஆனால் சென்ற ஆண்டை விட இவ்வாண்டு Hajj பெரும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது.
ஹஜ்ஜுக்கு வந்தவர்களும் Hajj சம்பந்தமாக மீடியாக்களுடைய மிரட்டல்களும் மீடியாக்களுடைய கசப்பான பதிவுகளும் பல மக்களை திகிலடைய செய்து வைக்கின்றது. அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு கருத்தை பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அருமையானவர்களே, பொதுவாக ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கு நாங்கள் ஒரு பயிற்சி முகாம் வைக்கின்றோம். அந்த பயிற்சி முகாமிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த பயிற்சியை ஒட்டி சில பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும்படி நாம் அவர்களுக்கு சொல்லுவோம். அவைகளில் ஹாஜிமார்கள் கலந்து கொள்வது கிடையாது. அந்த பயிற்சி முகாம்களில் சொல்லப்படக்கூடிய பயிற்சி நடவடிக்கைகளை மேற்கொள்வது கிடையாது. இது இல்லாமல் புனிதமான கஅபாவுக்கு ஹஜ்ஜுக்காக வந்து விடுகிறார்கள். அங்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிரமங்களை பெரிய பூதாகரமாக நினைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். காரணம், அப்படிப்பட்ட பக்குவ நிலையோடு அவர் செல்லாததனுடைய விளைவு. அருமையானவர்களே, ஒரு பெரும் திரள், ஒரு பெரும் கூட்டம், பல கலாச்சாரத்தை உடையவர்கள், பல மொழிகளை உடையவர்கள், பல பண்பாட்டை சார்ந்தவர்கள், பல உடல் வாக்குகளை கொண்டவர்கள், பல சீதோஷண சூழ்நிலையில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஒரே மைதானத்தில் ஒன்று கூடும் பொழுது நிச்சயம் அந்த சிரமம் ஏற்படத்தானே செய்யும். சில அசௌகரியங்கள் ஏற்படத்தான் செய்யும். இந்த அசௌகரியம் என்பது உலகத்தில் எல்லா இடத்திலும் ஏற்படும். மக்காவிலேயும் கஅபாவிலேயும் அரபாத்திலேயும் மினாவிலேயும் முஸ்தலிஃபாவிலேயும் சைத்தானுக்கு கல்லடிக்க செல்லக்கூடிய ஜமராத்திலேயும் மக்கள் திரள் கூடக்கூடிய இடத்திலே சில அசௌகரியங்கள் கூடத்தான் செய்யும். இது இயல்பு. இதை தாண்டி அங்கே எதுவும் செய்ய முடியாது. அப்படி ஏற்பட்டுவிட்ட சில அசௌகரியங்களை இன்றைக்கு நான் வேதனைப்படுவது என்ன என்றால், மீடியாக்களை விட்டு தள்ளுவோம். ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள், Hajj செய்தவர்கள், Hajj என்ற பாக்கியத்தை பெற்றவர்கள் அதனுடைய மேன்மைகளை விளங்கிக் கொள்ள முடியாமல் புலம்பலாய் புலம்புன அந்த செய்திகளை தான் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! வாழ்க்கையிலே ஒரு மனிதன் கண்ட கனவுகளிலே மகத்தான கனவு அல்லாஹ்வுடைய காபாவை தரிசிக்கக்கூடிய கனவு. அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து விட்டானே, அதில் எத்தனை சிரமங்கள், இன்னல்கள், துயரங்கள் தொடராக எனக்கு வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு Hajj கிடைத்து விட்டது என்று அவர் ஆனந்தம் அடைய வேண்டும். அவர் ஆனந்தம் அடைய வேண்டும். அதை தாண்டிவிட்டு அந்த பாக்கியம் கிடைத்தவர்கள் அதற்கு செல்லக்கூடிய சில நேரத்தில் ஏற்பட்ட அசௌகரியங்களை பயங்கரமாக புலம்பக்கூடிய இந்த நிலை இருக்கிறது. ஒரு ஹாஜிக்கு அழகு இல்லை என்பதை நான் சுட்டி காட்ட ஆசைப்படுவேன். அருமையானவர்களே, எத்தனையோ ஆனந்தம் உள்ளவர்கள் அல்லாஹ்வின் ஆலயத்தை காண வேண்டும். அல்லாஹ்வுடைய பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித பூமி மதீனாவுக்கு நான் சென்று விட வேண்டும் என்று துடித்தவர்கள் எத்தனை பேர்கள். நாங்கள் ஹஜ்ஜில இருக்கின்றோம். மக்காவுடைய காலத்தை முடித்துவிட்டு Hajj துவங்குவதற்கு முன்பதாக எங்களுடைய பயணம் மதீனாவை நோக்கி செல்கிறது.
நாங்கள் ஃபஜ்ருடைய பாங்கு உடைய நேரத்தில் மக்காவு மதீனாவுக்குள் கால் வைக்கின்றோம். தஹஜ்ஜத்துடைய நேரம் நிறைவு பெறுகிறது. ஃபஜ்ருடைய பாங்கொலி ஒலிக்கக்கூடிய நேரத்தில் மதீனாவுடைய எங்கள் ஹோட்டலில் எங்களுடைய வாகனம் வந்து நிற்கிறது. அவசர அவசரமாக மஸ்ஜித் நபவிலே தொழ வேண்டும் என்ற துடிப்பிலே எங்களுடைய சாமானை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு ஓடி சென்று ஒதுவு செய்துவிட்டு மஸ்ஜித் நபவியை நோக்கி இறங்கி லிப்டில் இறங்கி கொண்டிருக்கின்றேன். சோகமாக சில நபர்கள், பரபரப்பாக சில நபர்கள் என்ன என்று தமிழில் பேசிக் கொள்கிறார்கள். தமிழ்காரர்கள் தானே என்று சலாம் சொல்லிவிட்டு என்ன சோகம், என்ன பரபரப்பு என்று லிப்டிலே கேட்கின்றேன். சில இளைஞர்கள், வாலிபர்கள் சொன்னார்கள், எங்கள் குரூப்பில் வந்த ஒரு பெண்மணி, ரிச் வே Hajj டிராவல்ஸ் கோயம்புத்தூரை சார்ந்த எங்கள் குரூப்பில் வந்த பெண்மணி இஷாவுக்கு தான் மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்து அவர்கள் குளித்து எல்லாம் தயாரிப்பு செய்து தொழுதார்கள். இரண்டரை காத்து தொழுத பெண்மணி தொழுகை முடித்த உடனேயே அல்லாஹ் அந்த பெண்மணியின் உயிரை வாங்கிக் கொண்டார். 60 வயசில் குறைவான பெண்மணி. அது அந்த பெண்மணி சொல்லலாம், 30 ஆண்டுகள் என்னுடைய கனவு, 30 ஆண்டுகள் என்னுடைய பிரார்த்தனை இன்றைக்கு நிறைவேறிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ்வின் புனித பூமியை நான் காண வேண்டும் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்தேன், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தேன். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்து விட்டான் என்ற அந்த பெண்மணி ஆனந்தத்தோடு சொல்லி உயிர் பிரிந்த தருணத்தை கண்டு அங்கு எல்லாம் பரபரப்பாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையில் கொடுத்து வச்ச பெண்மணி, வாழ்க்கையில் கொடுத்து வச்ச பெண்மணி. ஹஜ்ஜுடைய காரியத்தை நிறைவேற்றிவிட்டு சிலர்கள் மௌத்து, ஹஜ்ஜுடைய காரியத்தை நிறைவேற்றிவிட்டு சில மௌத்து. மினாவுடைய டெண்டில் அமர்ந்திருக்கின்றேன். எனக்கு எதிராக ஒரு டெண்டு, சென்னை அல்ஹுதா அருமை முஃப்தி முகமது ஷரீப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம், அவர் ஒரு டிராவல்ஸிலே ஹாஜிகளை அழைத்து வந்திருக்கிறார். அவரை சந்திப்பதற்காக சென்றேன். ஒரு காலத்தில் நமது ஊரில் இருந்தவர் அவர், மரக்கா பள்ளியில் மதரசத்து நூறிலே ஹிஃப்து முடித்தவர் உமர் ஷரீப் என்று சொல்லக்கூடியவர், ஒரு பெரிய ஆலிம். அவரை சந்திப்பதற்கு செல்கிறேன். பெருநாள் முடிந்த தருணம், சைத்தானுக்கு கல்லடித்து விட்டு நாங்கள் வருகின்றோம். அவர் சொல்லுகிறார், எங்களுடைய குரூப்பில் ஒரு நபர் சிதறிவிட்டார், காணா போய்விட்டார், அவரை காணோம் என்று தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 40 பேர் வந்த ஒரு குழு ஒரு நபரை காணோம் என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். தேடுகிறார்கள், தேடுகிறார்கள். அடுத்த நாள் காலையில் தகவல் கிடைக்கிறது, அவர் மருத்துவமனையில் ஷஹீதாகிவிட்ட தகவல் கிடைக்கின்றது. அதிகமாக காசு கொடுத்து வருகின்றார். 8 லட்சம் 9 லட்சம் என்று Hajj கமிட்டியிலே வராமல் டிராவல்ஸிலே வருகிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம் உயிர் பெறுகிறது. சிலர்கள் சைத்தானுக்கு கல் அடித்துக் கொண்டிருக்கும் போது மயங்கி விடுகிறார்கள். சிலர்கள் சைத்தானுக்கு கல்லடிக்க செல்லும் பொழுது மயங்கி விடுகிறார்கள். சிலர்கள் அரபாத்துடைய மைதானத்தை நோக்கி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய பாலத்துக்கு அருகாமையில் பல ஆண்களும் பெண்களும் சுருண்டு சுருண்டு விழக்கூடிய காட்சி.
அருமையானவர்களே, அந்த நிலை ஏற்படும் பொழுதெல்லாம் நமக்கும் கடினமான கஷ்டம்தான். எங்களுடைய டென்ட், மினா டெண்டிலிருந்து அரபாத்துக்கு செல்வதற்காக இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்வதற்கு இருக்கக்கூடியது சுமார் ஒரு 600-700 மீட்டர், அவ்வளவுதான். ஆனால் இந்த 600-700 மீட்டரை கடந்து செல்வதற்கு 3 மணி நேரங்கள். 600 மீட்டர் இதை கடந்து செல்லு அந்த ரயிலை பிடிப்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட நேரம் சுமார் 3 மணி நேரங்கள். இரவு 7 மணிக்கு மகரிபுக்கு பிறகு எங்களை டெண்டிலிருந்து வெளியேற்றுகிறார்கள். லட்சக்கணக்கான ஹாஜிகள் அந்த ரயிலுக்காண்டி செல்லும் பொழுது அரசாங்கம் மக்களை கொஞ்சம் அலை கழிய வைக்கிறது தான். மக்களுக்கு சிரமம், சுவாச கோளாறு ஏற்பட்டு விட்டது, வெயிலுடைய உஷ்ணம் அதிகம், தண்ணீருடைய ஈரப்பதம் உடலிலே இல்லை. அதனால் ஆங்காங்கே ஆண்களும் பெண்களும் கொத்து கொத்தாக மயங்கி கீழே விழுகிறார்கள். எனக்கு அருகாமையிலே நிற்கிறார் அடையாருடைய பிரபலியமான பேச்சாளர் சதீது வாக்கவி, தமிழகத்துடைய மிகப்பெரிய பேச்சாளர். அவர் மயங்கி கீழே விழுகின்றார். ஓடி போய் அவரை சந்திக்கின்றோம், நடக்க முடியவில்லை. அவரை ஹெராவுடைய டிரெஸ்ஸை உடித்துக் கொண்டு ஒரு பரதேசி கோலத்திலே ரோட்டிலே ஒரு மூலையிலே உட்கார்ந்து கிடக்கின்றார். போய் சந்திக்கின்றேன். மௌலானா, ஒன்றும் பரவாயில்லை, பொறுத்துக் கொள்வோம், அல்லாஹுவின் பெரும்பாக்கியம், Hajj கிடைத்தால் போதும், பொறுத்துக் கொள்வோம், துஆ செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். சொல்லி சில வினாடிகளில் அவருடைய குரூப்பை சார்ந்த ஒரு பெண்மணி அப்படியே மயக்கமுற்று கீழே விழுகிறார்கள். அவசரமாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்களில் அந்த பெண்மணி ஏற்றி நாங்கள் ஆம்புலன்ஸில் அமர வைப்பதுடன் இந்த சதீத் பாக்கவி அவர்களையும் அமர வைத்து அனுப்பி வைத்து விடுகின்றோம். சகோதரர்களே, ஆங்காங்கே மூத்துகள் நடந்தது உண்மைதான். ஹஜ்ஜிலே ஆங்காங்கே மூத்துகள் நடந்தது உண்மைதான். இந்த மூத்தை ஹாஜிகள் இன்முகத்தோடு வாங்கிக் கொண்டார்கள். இந்த மூத்தை ஹாஜிகள் இன்முகத்தோடு வாங்கிக் கொண்டார்கள். கியாமத்து வரை அல்லாஹ் அவருடைய பெயரில் Hajj செய்யக்கூடிய ஹாஜி அல்லாஹ் அனுப்பி வைப்பான். அது மலக்குகளை அனுப்பி வைப்பான். பெரும் பாக்கியம். ஆனால் இந்த பாக்கியம் அடைந்து விட்டு அவர்களை கண்டு ஆனந்தம் அடைந்த மக்கள் சற்று மோசமான வாசகங்களை பயன்படுத்துகிறார்கள். அருமையானவர்களே, அந்த நிலைக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். இயற்கையாகவே இவ்வாண்டு ஹஜ்ஜிலே சற்று அதிகமான வெப்பம், சற்று அதிகமான வெயிலுடைய உஷ்ணம் அதிகம் ஏற்பட்டது. அதற்காக சவுதி அரசாங்கம் தன்னால் முடிந்த எல்லா ஏற்பாட்டுகளையும் செவ்வன செய்து முடித்ததுதான். அதுல எந்த விதமான குறைபாடும் செய்யவில்லை அவர்கள். ஆனால் மக்கள் ஒரு முன் ஏற்பாட்டுகளை இழந்து செல்கிறார்கள். சில கட்டுப்பாடுகளை இழந்து செல்லும் பொழுது சில விபத்துகள் நடக்குது என்பது இயல்புதான். அதை மீடியாக்கள் பெரிய அளவிலே பெரிதுபடுத்தி சவுதி அரசாங்கம் ஹாஜிகளை கொடுமைப்படுத்தி விட்டது, வந்தவர்களை கவனிக்கவில்லை என்பதெல்லாம் பொய்யான தகவல்கள். ஒரு அரசாங்கம் ஒவ்வொரு ஹாஜியின் பாதுகாப்பதற்காண்டி பெரும் சிரமம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
காவல்துறையினர்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆலிம்கள், அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர்கள் பெரும் கவனம் எடுத்து அவர்கள் Hajj செய்யாமல் ஒவ்வொரு ஹஜ்ஜையும் பாதுகாக்கிறார்கள். அவர்கள் Hajj செய்யாமல் ஒவ்வொரு ஹாஜியுடைய உயிரை பாதுகாக்க பெருமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது சவுதி அரசாங்கம். மக்கள் தவறாக அதை நினைத்துக் கொண்டு அந்த பாக்கியத்தை துர்பாக்கியமாக வர்ணிக்கக்கூடிய நிலைதான் நமக்கு வேதனை அளிக்கிறது. அருமையானவர்களே, ஹஜ்ஜுக்கு போய்விட்டிருந்தவர்கள் நீங்கள் சந்தித்தால் எல்லோருக்கும் ஆசீர்வாதப்படுத்துங்கள், சந்தோஷப்படுத்துங்கள். Hajj என்பது உன்னதமான ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தில் ஒவ்வொரு ஆண்டுகளில் மௌத்து நகர்ந்துதான் செய்தது. சில ஆண்டுகளில் இருபாடிகளுக்குள் மௌத்து, சில ஆண்டுகளில் நெரிசலில் மௌத்து, சில ஆண்டுகளில் மினா டெண்டில் தீப்பிடித்து மரணம், இப்படியெல்லாம் ஏற்படதான் செய்தது. இவ்வாண்டு வெயிலினுடைய உச்சக்கட்ட நிலையினால் ஹாஜிகளுடைய உடலில் ஈரப்பதம் இல்லாததினால் ஆங்காங்கே மயங்கி விழுந்தவர்களுடைய மூத்து சற்று அதிகம், அவ்வளவுதான். ஷஹாதத் கொடுத்து வச்ச பாக்கியம். பாவம் இல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் சிவனத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஹாஜிமார்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். அருமையானவர்களே, நாம் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க துஆ செய்ய வேண்டும். அந்த குடும்பத்தார்களுடைய பொறுமைகளுக்காக நீ துஆ செய்ய வேண்டும். மீடியாக்களுடைய தவறான சித்தரிப்புகளை கண்டு நாம் மயங்கி சவுதி அரசாங்கத்தை குறை சொல்வதோ அங்கு இருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்களை குறை சொல்வதோ ஒரு பொழுதும் நியாயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத. அருமையானவர்களே, அவர்களால் முடிந்த அனைத்து காரியத்தையும் செய்து முடிக்கிறார்கள். சற்று அசௌகரியம் ஏற்பட்டு விடுகிறது. சற்று எல்லா ஆண்டுகளை விட இவ்வாண்டு ஹாஜிகளுக்கு நடை அதிகமாக ஆகிவிட்டது. ஒரு புறத்திலே வெயில், ஒரு புறத்திலே வெயில் உச்சம், மறுபுறத்திலே நடை அதிகம். இதனால் சற்று சோர்வுகளும் மரணங்களும் ஏற்படுவது இயல்பு. ஏன் நடக்க விடுறாங்க? ஏன் நடக்க விடுறாங்க? அரசாங்கம் சென்ற ஆண்டுகளை விட இவ்வாண்டு ஏறத்தாழ ஒரு 400 கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இதற்கு கொரோனாவுக்கு முன்னால் ஹஜ்ஜுடைய ஏற்பாட்டாளர்கள் விதிக்காத ஒரு 400 கட்டுப்பாடுகளை இப்பொழுது சவுதி அரசாங்கம் ஹாஜிகளுக்கு விதித்திருக்கிறது. அந்த விதிப்பினுடைய விதியில அவங்க கிரவுட் மேனேஜ்மெண்ட், கூட்டத்தை கூட்ட விடாமல் சமாளிப்பதற்கென இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் நான் சொல்லுகிறேன் பாருங்கள். ஷைத்தானுக்கு கல்லடித்து முடித்து விட்டோம். செல்லும் போதும் கடுமையான சிரமம். அரபாத்திரை மைதானத்தை நோக்கி செல்லும் பொழுது ரயில்வே நிலையில் 2 மணி நேரம் நிற்க வேண்டிய நிலை. அரபாத்திரை மைதானம், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய துஆ. பிறகு முஸ்தலிஃபா, அங்கு தங்குவதற்கு சரியான இடம் இல்லை. இரவெல்லாம் விழித்திருக்கிறோம், தூங்குகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதை முடித்துவிட்டு அதே ரயிலின் மூலமாக ஜமராத்திற்கு ஷைத்தானுக்கு கல்லடிக்க செல்கிறோம். அடித்து முடித்துவிட்டு மீண்டும் அடுத்த ரயிலின் மூலமாக எங்களுடைய மினா டெண்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். மினா டெண்டு, எங்களுடைய டெண்டுக்கு போய் அடைவதற்கு அவ்வளவு பெரும் நடைதான். ஆண்கள் பெண்கள், எங்கள் குழுவில் 70 வயசை தாண்டிய ஒரு மனிதர் வருகிறார். 70 வயசை தாண்டி ஒரு மனிதர், சென்னையை சார்ந்தவர்.
சர்வ சாதாரணமாக நடக்கிறார். அல்லாஹ்வின் மீது ஏற்பட்டு விட்டவுடைய காதல், ஹஜ்ஜினுடைய மகத்துவத்தை புரிந்து விட்டவர் சர்வ சாதாரணமாக நடக்கிறார். 70 வயதை தாண்டியவர். நடந்து வருகிறோம், நடந்து வருகிறோம், நடந்து வருகிறோம். எங்களுடைய கூடாரம் கண்ணுக்கு எதிராக தெரிகிறது. ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5 நிமிடத்தில் கூடாரத்தை போய் அடைந்து விடுவோம். காவல்துறை அங்கு தடுப்பை போடுகிறார்கள். காவல்துறை அங்கு தடுப்பை போடுகிறார்கள். தடுப்பை அவிழ்த்து விடும்படி எவ்வளவோ கெஞ்சுகிறோம், முடியாது என்று தடுப்பை போட்டு விடுகிறார்கள். அவிழ்த்து விட்டால் 5 நிமிடத்துக்குள் எங்கள் டெண்டுக்கு போய்விடுவோம். ஆனால் அடைத்து விட்டார்கள். காலை 7 மணிக்கு 8, 9, 10, 3 மணி நேரம் சுத்துகிறோம். சுமார் 13 கிலோமீட்டர் சுத்துகிறோம். எல்லா மக்களும், ஆயிரக்கணக்கான ஆலிம்கள், ஆயிரக்கணக்கான இறைநேசர்கள், ஆண்கள் பெண்கள் தக்பீர் முழக்கத்துடன், தல்பியா முழக்கத்துடன் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அன்போடு நடந்து கொண்டே இருக்கிறார்கள். நடை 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 நடை. அந்த நடையிலே மயங்கி விழுந்தவர்கள் பலர்கள். அந்த நடையை தாங்க முடியாமல் வெப்பத்தினுடைய உஷ்ணத்தால் அங்கு ஷஹீதானவர்கள் பலர்கள். இதுதான் சவுதி அரசாங்கம் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, கிரௌட் மேனேஜ்மெண்ட். இதே எடுத்தாங்க. நாங்க கிராஸ் பண்ணி இப்படி போனால் அங்கிருந்து பல லட்சம் மக்கள் சைத்தானுக்கு கல்லடிக்க வருகிறார்கள். நாங்களும் அவர்களும் மோதிக்கொள்வோம், மிதித்து பல ஹாஜிகள் ஷஹீதா அவர்கள் என்பதற்காக வேண்டி சவுதி அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை, யாரும் யாரும் மோதிக்கொள்ளக்கூடாது, சற்று சுத்தி செல்லுங்கள், உயிர் பாதுகாக்கப்படும் என்பதற்காக இந்த நடவடிக்கைகள். இதை பல ஹாஜிகளால் சகித்துக் கொள்ள முடியாமல் அப்படியே வித்தியாசமாக விமர்சனம் செய்யக்கூடிய இந்த காட்சி இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்பதாக அவர்கள் பண்பட்டு போகவில்லை என்பதை புரிய முடிகிறது. அருமையானவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் சொல்லுவேன், யாரெல்லாம் இதுவரை Hajj செய்யவில்லையோ இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டிலே Hajj செய்வதற்காக நியத்து வைங்கள். குடும்பத்தை சார்ந்தவர்களே ஹஜ்ஜுக்காக ஆர்வப்படுத்துங்கள். அல்லாஹ்விடத்தில் நல்ல துஆக்களை செய்து கொண்டிருங்கள். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த நல்ல பாக்கியத்தை தரட்டும். வாழக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியை இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் சாதகமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருளட்டுமாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.